வணக்கம் தமிழகம், மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். மேலச்சிறியந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான விவசாய கிராமம் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. அங்கே தான் நம்ம வண்டி போயிட்டு இருக்கு. நான், தம்பி ஜேசிபி முருகன், என் பையன் கொம்பையா பாண்டி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். தம்பி ஜேசிபி முருகனுக்கு தான் இங்கே நன்றி நான் சொல்லணும். ஏன்னா என்னை கேட்டுக்கிட்டாப்புல, அண்ணே வாண்ணே இங்கே போய் பார்க்கணும், எல்லா ஊருக்கும் போயிருக்கீங்க, இங்கே உள்ள மக்களையும் நம்ம சொந்தங்களையும் பார்க்கணும், பார்த்துட்டு அங்கே உள்ள நாய்களையும் பாருங்கள் வந்துட்டு எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் அங்கே ஒரு இனவழி நாய் இருக்குண்ணே, அது பேர் வந்து ஆட்டுக்கார இனவழி நாயின்னு இருக்குது. அப்புறம் கிராமத்தில் உள்ள நாய்களுமே நல்லா நிறையா நாய்கள் வச்சுருக்காங்க அங்கே உள்ள அண்ணங்கெல்லாம் அப்படின்ட்டு சொன்னாப்புல. கட்டாயமாக போகணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அந்த பயணம் தொடருது. அது மாதிரி இந்த பயணம் இந்த ஒரு அவங்க போய் பார்க்குறது வந்து ஒரு சும்மா நம்ம எப்படி உரையாடுவோம், நல்லா விசாரிப்போம். அதுதான் ஒன்றும் ப்ரொஃபஷனலாக இல்லை, டீப்பாலாம் இல்லை. அங்கே உள்ள அண்ணங்களை வளர்க்குற சொந்தங்கள் வளர்க்குற நாய்களை பார்க்க போகிறோம். அவங்க எப்படி நாய் வச்சுருக்காங்கன்ட்டு.
வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம்.
இதான் அந்த காணொலிங்க. உள்ளது உள்ளபடி வாங்க.
அந்த காணொலியை பாருங்கள்.
அது கடிக்க போதோ?
நாய் சைட்டில் உள்ள
உங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டா? எங்கள் வீட்டில் இதே கலர் நேரத்தில் நாய் கிடக்கு. வாடா வாடா வாடா.
அந்த கலருக்கு அப்படியே
என்ன பயங்கரமாக குலைக்கிறா ஆளை. வீரன், உங்கள் பேர் என்ன தம்பி?
என் பேர் சண்முகசுந்தரம்.
சமூக சுந்தரம். வால், அந்த வால் வச்சுட்டு தோரணை, வால் வச்சுட்டு தோரணை.
ஆ.
ஆ, அப்படியே பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறது.
பெயிண்ட் பேணி அப்பப்போ
ஆ, நல்லா இருக்கு.
பையன் சண்டை போடுதான்.
ஆ பையன் பழைய பொட்டாய்க்குள்ள வச்சுட்டேன்.
தெளிவாக அந்த போட்டால் மட்டும் மண்டையை மட்டும் கண்ணையும் மட்டும் தெளிவாக மண்டையும் கண்ணு.
ம் என்னம்மா என்னம்மா
இந்தா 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 விட.
தம்பி, இதை புடுறா, இதை புடுறா, இது எப்படி அங்கே போடுறது?
ஏய் கையில் பண்ண, கையில் பிடி.
எப்படி
ஈ கடிக்கா
இந்தா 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 இந்தா. ம் ம் இந்த மொழியும் மண்டையும் கண்ணை விட்டுருங்க.
செஞ்சாலும்
இந்தா இந்தா
அந்த பழைய நாய் கண் தெரிஞ்ச எப்படி பார்த்தியா?
இந்தா இந்தா
அப்படியே உள்ளே உள்ளே எடுத்துகிட்டு போங்க. அப்படியே உள்ளே கூட்டி போங்க. அப்படியே உள்ளே போ.
இந்தா இந்தா.
அப்படியே இருங்க. வீட்டில் நிற்கிறேன், எடுக்கிறேன். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. பயப்படுது.
கொஞ்சம் அது பயம் உண்டு சார்.
அப்படியே இருக்கட்டும்.
இந்த கண்ணு மொழி இப்போ வராதுண்ணே.
கண்ணு முழி போறாது.
ஏய்
எவ்வளோ நாயில் வைக்கும் அந்த பழைய அந்த கண்ணு தெரிச்சு அந்த கண்ணு.
இந்த பழைய நாய் வழி இது ஒன்று தான் கிடக்கேன்ட்ட.
இதுடா.
ஆ நான் பூரா நெடுவ பெய் பெய் இந்த முருகன் ஒன்று கொடுத்தேன்.
ஏ
இப்போ கணக்குக்கு 4 3 3 உருப்படி காலி இல்லையாண்ணா?
ஆ நாலு
4.
இப்போ வயசு எத்தனை இருக்கு அதுக்கு?
ஆ எதுக்கு வயசு 3.5 வயசுக்கிட்ட இருக்கும்.
வயசு எத்தனை இருக்கும்? 3 வயசுக்கிட்ட.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வெள்ளை பாட்டு அடைஞ்சு வைக்கிறது அக்கௌண்ட்டில்.
சரி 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 சரி.
அது தோட்டத்தில் ஒன்று போட்டு அம்மாக்கி விட்டாங்க.
ஆ ஆ
அடிமையாக உடைச்சாம்லா ஒரு நகை மாத்திரம் ஒரு வேரில் போயிட்டு இன்னும் போயிட்டா.
இப்போ இதில் குட்டி வச்சு எடுத்தா போதுமா?
அதுதான் கொண்டாந்தப்போ பழைய காலத்து வீடு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? 80 வருஷம் கழிச்சு.
சம்முன்னு இருக்க, சம்முன்னு இருக்கு.
ஆ
இது அப்படியே வச்சிருங்க, வச்சிருங்க.
சரி.
கேரளாவில் வீட்டுக்கு வீட்டுக்கு பேர் இருக்கும் கேரளாவில்.
ஆ அந்த அந்த வைப்பாங்க.
ஆ இது என்ன சொன்னீங்க? என்ன ஏத்துக்கல
இல்லை, இப்போ வீடு பூரா நாய் கிடக்கும்.
இல்லை
4 உருப்படி காலி 4 மாசத்துல.
ஆ சொன்னாப்புல.
அது தான் 6 குட்டி எடுக்காங்க.
இது உங்களுக்கு ஒரு குட்டி, அது ராமச்சந்திரன் ஒரு
சேர்ந்துட்டு மணிக்கெல்லாம் ஒரு குட்டி போச்சு சொன்னீங்க.
உனக்கு உருமுது பத்தியா இல்லையா?
ஆமாம்,
குளிப்பாட்டி இருக்கான்னு
கடிக்குமா அது?
தான்
கடிக்குமா அது? ஆ நல்லா ஓடும்.
நல்ல ரெண்டுமே சோடால் தான்.
ஆண்டை உள்ள இடத்துக்குள்ள ஆகும்.
ஆ சரி சரி சரி. ஆட்டுக்கண்ணாயில் உள்ள வாரிசு, டேரக்ட் வாரிசு.
இது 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 என்னது?
இது காவலுக்கு, இவர் காவலுக்கு.
இது காவலு.
ஏ உள்ள வாங்கதா. ஏ
இதுவும் அவர் தானா?
ரெண்டும் இது ரெண்டு சோடால் தான். அவர் ஆட்டுக்காரனா பெரிய நாய் இருக்குல்ல, அது அதில் கடைசியாக பிறந்தது.
ஆ ஆ ஆ கொடுத்துட்டாரு.
அதுக்கப்புறம் நாயை கொடுத்தாரு.
இது ஓட்டம் நல்லா ஓடுமையா?
அருமையாக வரும்
ஆ இது அவர் ஆட்டுக்காரர் வீடா?
பையன். ஆமாம்,
பையன் அவர் ஐயா அங்கே வருங்க வருவாப்புலையா?
அது ஆட்டுக்கு கூட்டி காட்டு வச்சிருப்பார். இவனை போய் தான் மாட்டி வரணும். இது பூராமே வீடு தான்.
ம்
பெரிய வீடு அந்த
ம்
உள்ள உலகி கிடந்திருக்கான்
வீடு தான். இது பழைய பூர்வீக வீடு.
ம்
தலகணமா உள்ள உலகி இருக்கான்
இவனை உள்ள கிடக்கானா? சரியா போச்சு.
யார்?
பையன் உள்ளதான் இருக்கானா?
பையன், ஆட்டுக்கார பையன்.
ஆ
அண்ணா உள்ள கிடக்கோ? ஒரு ஆண்ணை ஊர் கிடக்கு.
ம் இதெல்லாம் நடக்காமா?
உள்ள
நாய் இது கூட இந்த மாதிரி 80,000 கேட்டாங்க அந்த குண்டுபால் இல்லாமல்.
ம் ம்
ஐயா
கேட்டேன்.
கேட்டா
80,000 கேட்டு ரூபாய் கையில் கொடுத்தேன் நான்.
ஆ
வேங்கணும்னு சொல்லி ஒரு 10,000 ரூபா சரி கூட கொடுப்போம்னா ஒன்றில் குறைய மாட்டான்.
ஆ ஆ
துட்டுக்கு ஆசைப்படாத ஆள் அந்த மாதிரி
நாய் வம்பா போட்டி மாதிரி வந்து செத்து
ரூபாய்க்கு வேண்டாங்க, அவர் வேண்டாம் கொடுக்க
ம்.
ரூபாய்.
மாட்டேன்.
அது அந்த மாடு இருக்குல்ல, ரேஸ் மாடு அப்படி தான் வந்துச்சுன்னா கேட்கக்கூடாது.
ஆமாம், ஒரு ஆள் கேட்கக்கூடாது,
அது தெரியாமல் கேட்டாங்கன்னா நம்ம சொல்கிற விலையை கொடுத்துட்டு வாங்க.
அவங்களாம் வந்து கேட்டாங்க.
ம்
கடைசியில் கொஞ்ச நாளில் உடம்பு சரியில்லாம
வம்பா போயிடுச்சு.
ம்
அது இருந்திருக்கும்ல வைங்களேன், நல்லா இருந்திருக்கும்.
சொன்னா சந்தும் குந்தும்
ம்.
ஆமாம், அந்த
அப்படி இல்லை
நம்ம
அது
கொட்டை.
வளர்க்கறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும்ல,
அது
ஆர்வம் இருக்கும்.
அந்த ஆர்வத்தை கெடுத்து போடுறது பத்தில.
ஆ ஆ ம் ம்.
உன்னோட சீக்கு வந்து செத்த உடனே இப்போ நானும் இந்த நாகுட்டியால ராமியம்பேட்டுக்கு 10 நாள் அலைதான்.
இப்போ தான் டீ குடிச்சிட்டு வந்தோம், பருத்தி குடிச்சிட்டு வந்தோம்.
டீ குடிச்சா அதெல்லாம் வேண்டாமா
சரி இது வாங்கிட்டு
இப்போ அதுக்கப்புறம் டீ இப்போ தானே குடிக்கணும். அதுக்கப்புறம் விழுதுன்னா அந்த போட்ட மாதிரி கண்டுபிடிக்கணும் விட மாட்டாங்க. ஏன்னா வா, சரி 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 சரி. ஏய் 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 ஏய், இங்கே வா இங்கே வா இங்கே வா.
தம்பி, பயப்பட இப்படி அப்பாட்ட நின்னுவா.
ஒன்றும் செய்யாது. அவங்களுக்குள்ள சண்டை, நம்மளும் ஒன்றும் செய்யாது. ஏய் இங்கே வா இங்கே வா வா. நல்லா இருக்க.
நான் உனக்கு ஃபோன் அடிச்சு எடுக்கல.
அவன் தூங்கிடலாம்னா வீட்டுக்கு. ஆ சரி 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 சரி. ஏய் ஏய் ஏய்.
இதான் அண்ணாயா?
ஆ இதான்
ஆ ஆ. எத்தனை வயசு இருக்கும் இப்போ அதுக்கு?
ஒரு 3 வருஷம் இருக்கும்ல,
ஆனா வச்சிருக்கிறேன்.
3 இருக்கும்.
3 வருஷம்.
அது ரெண்டும் ஜடாலு. என்ன? ஆ சரி சரி.
இப்போ இதோட குட்டி தானே அதெல்லாம்? இல்லை அப்படியா?
இல்லை அது வேற, அது தாப்பம் வேற.
ஆ ஆ
அதுதான் பெரிய நாய் சொல்லுவோம்னா.
எல்லாத்தையும் மூணுமே ஒரே பட்டை ஆயிரும்.
ஆ ஆ ஆ
பாப்பா ஒண்ணு, தாய் வேற மாதிரி.
ஆ.
இங்க வா இங்க வா.
அந்த பழைய நாய் வந்து இதோட
இதெல்லாம் இப்போ ஆட்டோட போயிருமாண்ணே? ஆட்டு காவலுக்கு போயிருமா?
ஆ ஆமா, ஆடு வந்து 300 ஆடு வச்சிருக்கான்.
ஆ இப்போ ஆ சரி,
இந்த ஆட்டு கடைக்கு ராத்திரி இது கிடந்தா தான் நாய் அடுத்த நாய் வந்து ஆட்டை கடிக்காது.
பாதுகாப்பு மாதிரி
கடிக்காது. இப்போ நம்ம மாதிரி புது ஆளு போகிறோம், இல்லை இல்லை ஆடு எடுக்க போகிறாங்க தெரியாமல் இப்போ ராமநாதபுரத்தில் குலைக்கும்.
அது ஒன்றும் செய்யாது. குலைக்கும்.
ஆனால் ஆடு ஆள் எழுந்துச்சுருவாங்க.
குலைச்ச உடனே இது சத்தம் கொடுத்த உடனே அவளை எந்திரிச்சிருவாப்புல.
ஆ
எந்திரிச்சு சாய் நாய் சத்தாட்டோடனே மாறி உமனு
பட் இது அடுத்த நாய் அடுத்த விலங்குகள் விடாது, கிட்ட விடாது.
விடாது விடாது.
ஆ. இப்போ உங்கள் நாயும் அப்படி தானா
எல்லா நாயும் அப்படிதான்.
எல்லாமே அப்படிதான். எல்லாத்தையும் ஆடு மாடு இருக்குல்ல.
இருக்கா?
தீராத நாயோட வரிசை
இந்த மாதிரி எத்தனை வருஷமாக நீங்கள் நாய் வச்சுருக்கீங்க? இது மாதிரி எத்தனை வருஷமா?
நாய் அப்பா காலத்துலேயும் இருக்கு.
அப்பா காலத்துலேருந்து.
நமக்கும் வயசு 52 வயசு ஆகுது.
ஆ அப்போ அப்பா பாட்டன் தாத்தா காலத்து
அப்பா காலத்துல.
3 தலைமுறையா இருக்கு.
தாத்தாட்டிலேருந்துலாம் இருக்கு.
ஆமா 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 ஆமா.
தாத்தாத்துலேருந்து இருக்குல்லப்பா.
ஆ
தாத்தா அப்பா இப்போ இவங்க
தாத்தா பூட்டை
ஆ.
3 தலைமுறையா இருக்கு.
எல்லாருமே வளர்த்துருக்காங்க.
உங்கள்கிட்ட நிற்கிதா?
சித்தப்பா அண்ணன் பையன் தான்.
சித்தப்பா தானா? சரி சரி ஆ சரி. சின்ன தாத்தா மக்க, பெரிய தாத்தா மக்கா.
ஆமாம் ஆமாம், எல்லாம் ஒரே
ஆ ஆ ஆ ஆ. இதுவும் போயிருமா ராத்திரி நைட்டு வேட்டை இதுக்கு போயிடும்?
ஆமா, ஆட்டு கடைக்கு
ஆட்டு கடைக்கு போயிடும். ம் ம்.
அது கடைக்கு அவளுக்கு எல்லாத்துக்குமே
3 நாயும் போயிருமாண்ணே?
3 பேரும்
ஆ. சாப்பாடு இப்போல்லாம் என்ன மாதிரி சாப்பாடு கொடுக்குறீங்க? ஏன்னா சாப்பாடு நான் எல்லா டைமும் கேட்குறேன்னா என் தம்பி ப்ரோ,
அங்கே. ஆமா,
ம்
சாப்பாடு நம்ம அவன் என்ன நினைக்கிறாங்க வெளியில் உள்ள ஆள். இப்போ தினேஷ் நாய் எடுத்தல, அவன் சொல்கிறான் நான் சாப்பிட்ற சாப்பாடு தானே.
ஆ அதுதான்.
அந்த ஆ பழைய கஞ்சி பழைய கஞ்சி.
இங்கேயுமே நம்ம வீட்டில் என்ன குழம்பு வைக்குமோ அதைத்தான் போட்டு வேற வைக்கும். ஆமா,
ஆ
பழைய நம்ம நாயெல்லாம்
இருக்குது.
ஆ நம்ம மாதிரி கிராமத்தில் உள்ள ஆளுகளுக்கு பிரச்சனை இல்லைண்ணே.
அதுக்காக புதுசா ஒன்றும் தேட வேண்டாம்.
நான் ஏன் கேட்குறேன், என்னடா தம்பி இப்படி கேட்குறா அப்படின்னு கேட்கக்கூடாது. வெளியில் பார்க்குற ஆள் அந்த வீடியோ பார்க்குறாங்கல்ல, அவங்க நினச்சிக்கிறது என்னென்னா
ஆமா ஆமா,
தனியாக நாய்க்கு ஏதோ சாப்பாடு.
ஏதோ புதுசாக வைக்கிறாங்க.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்
வீட்டில் இருக்குதா இல்லைன்னா கூட சும்மா கிடக்குது.
ஆ, உணவு இது அது மாதிரி வைத்தியம் இப்போ வைத்தியத்துக்குலாம் என்ன பண்ணுவீங்க? இப்போ அப்போ நாய்க்கு புண்ணுன்னு வந்துச்சு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எல்லாமே நம்ம
அது இந்த குழந்தைங்க இல்லாத என்ன
கை பக்குவத்தில் 10 ரூபா
காய் ஆ
மெடிக்கலில் வாங்கி போட்டது வேற. அடுத்தால முடியாத பட்சத்துக்கு ராம்பிட்டு தான் கொண்டு போய் மாட்டாச்சில் கொண்டு காட்டுது.
ஆ ஆ. ம் ம். இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் நாயோட பேர் என்ன?
பேர் என்ன
பேர்
பிள்ளை
வைக்கல, ஒன்றும் வைக்கல.
தெரியல. நான் பேர்லாம் ஒன்றும் வைக்கல.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆ சரி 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 சரி.
என்ன சந்திரபோஸ் சல்யூட் அடித்த மாதிரி இருக்காரு.
கபடி பிள்ளை நாய், பிள்ளை நாய் இது
கபடியா?
ஆ ஆ சரி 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 சரி.
தலையில்.
அவன்கிட்ட நாய் 40 50 வச்சிருக்காப்ல.
யாரு? நானா? என்கிட்ட இருக்க ஒரு 20 இருக்கு. ஆனால் எல்லாம் வயசாயிருச்சு.
சரி.
வயசாயிருச்சு. நான் இப்போ இங்கே வீட்டில் வந்து ஒரு 4 நாய் வச்சுருக்கேன். ஏன்னா என்ன ஒன்று பிடிச்ச நாய் ஒன்றே ஒன்று தான். அத்தனை இந்த சொன்னீங்களா தம்பி சொன்னால ஒரு நாய் சுற்றி வந்து கடிச்சிச்சுன்னு, அந்த நாய் சத்துச்சு, கேணிக்குள்ள விழுந்துருச்சு. மதுரையில் தம்பி கொண்டு போனாப்புல, அது இறந்ததுலேருந்து மனசு விட்டுட்டேன்.
எல்லார்ட்டையும் இப்போ அப்படியே போட்டு போட்டு வச்சுருக்கோம் நம்பிக்கை.
எனக்கு இந்த நாய் 2 நாய் 3 நாய்
இல்லை வீட்டில் இப்போ போட்டேன். வீட்டில் ஒரு போட்டிருக்கேன்.
ஆ
வீட்டில் இருக்குது நாய் இருக்குது வச்சுருக்கேன்.
இப்போ 4 மாதம் தான் இருக்கும் அவன். நான் இப்போ வரிசைக்கு எல்லாம் உருப்படியான பொருள் பார்ப்போம்.
ஆ ஆ ஆ.
அடுத்தடுத்து கன்னிக்குட்டினா எப்படி கன்னிக்குட்டி?
இது
நம்மகிட்ட கிடந்த குட்டியெல்லாம் பார்த்தேன்னா
நல்லா இருக்குண்ணா.
நம்ம ஊர்ல நாய் என்னன்னா கம்மி.
அப்படியே இருந்துச்சு.
எப்படி நாயெல்லாம் இருந்துச்சு
யானை கன்னிக்குட்டி
இல்லை. நாய் அந்த சைஸ்ல இருந்து அப்படி இப்படி நாய் உடம்பு கிட்ட ஆகும்.
வா வா வா.
ஒரு
சுரேஷ் நாய் கூட்டம்
அடி வாங்கிட்டே இருந்துட்டேன்.
நான் எப்படி ஆட்டேன்?
இதெல்லாம் சாவாது இல்லை, அப்படி பரிதாபமாக சாவாது. எங்கேயும் காட்டில் விழுந்து தான் உண்டு.
கட்டுறோம்னா சாப்பாடு
இப்போ இந்த நாய்கள்ண்ணே சில நாய்கள் வந்து குலைக்கும் உங்கள் நாயெல்லாம் குலைக்குமா? புதால் வந்தா நைட்டு
யார் அடுத்தாலும் வேத்தாலும் வந்தா உடனே குலைச்சிடும்.
குலைச்சிரும். அது ஏன் இப்போ வெளியில் போய் தம்பி அம்ருவா இப்படி வந்து இப்படி வா, நீங்களும் வாங்க, நின்னுங்க, வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. இல்லை அது என்னென்ன சும்மா வாங்க, சும்மா தூக்கி கட்டுங்க கையிலலாம். அதான் ஒரு வீரத்தன்மையாக இருக்கும். இது என்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நிறையா பேருக்கு என்னென்னா வாங்கிட்டு போய் குலைக்க மாட்டுது. இப்போ நாய் குலைக்க மாட்டேங்கிறாங்க டவுனில். இப்போ நம்ம நாயெல்லாம் குலைக்குதா?
பூரா குலைக்கும் குலைக்கும்.
குலைக்கும்.
ஆள் வேத்தாள் வந்தா செல்லி செல்லி நிற்கும். நம்ம தெரிஞ்சாலாம் சத்தம் ஆட்டினோம்னா வாலாட்டிடும்.
ஆ ஆ ஆ ஆ
இல்லைன்னா
கடிக்குத்தன்மை அதிகமாக இருக்காது.
ஆ ஆ ஆ
வேட்டை இதெல்லாம்
அதாவது குலைக்கிற வைக்கிறதுக்கு தானே இது வழக்கு. நம்ம வீட்டு காவலுக்கு, ஆடு மாட்டு காவலுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு இதாகுதுல்ல.
வழக்குதான். ம் ம் ம். பையனுக்கு ஆகுது.
பொறுமையான சத்தம் போட்டு தான் குறைக்க குறைச்ச நிப்பாட்டிக்கிடும்.
ஆ ஆ.
நம்ம வைக்கிற ஆடு மாட்டு காப்பாற்றணும்னா இவன் கையில் இருக்கணும்ல.
ஆ சரி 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 சரி.
ம். உன்னைய பார்த்தா எல்லா நாயும் குலைக்குதா?
அது தெருவுக்கு ஒரு தெரு நாய் இன்னொரு தெருவுக்கு வரும்போது அப்படிதான் பக்கத்து பக்கத்தில்.
ஆ ஆ.
பிறகு அங்கே எல்லாம் ஏய்
நம்ம நம்ம இப்போ நம்ம வந்திருக்கோம் குலைக்கிறா.
ஆமாம். வேறு ஆடு ஒன்றா ஆட்டுக்கிட்ட போகும்போது வைக்கும்போது ஒன்றா.
வாங்கிக்கப்பா.
வாங்க. ஆ சரி.
ஒன்றும் பிரச்சனை தான்.
நாயை பார்த்தோன்னா. ஆ சரி சரி சரி. ஏய் இன்னொரு செவல மரம் உண்டுல, அதான் அவனோட
அதில் அவனோட கொடுத்துட்டான்.
செம்மறலாம் கொடுத்துட்டேன்.
ஆ
அருமையாக ஊர் தானே அவனுக்கு.
அதே ஆட்டை கடிச்சு போட்டு நிறைய
கட்டண்டியா போச்சு.
அவன்
கட்டையில கொடுக்கல, அதை வேற ஆள்கிட்ட விட்டுருக்கேன். கண்ணியை மட்டும் தான் கட்டையில கொடுத்தேன்.
எங்க எங்க வர யூடியூப்
வேற
சரி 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 சரி. இப்போ இது கூட இருந்து ரெண்டு அவன்கிட்ட அடக்க புல் பண்ணிட்டு அடக்கா ஒரு பிள்ளையும் சேரலாம்.
தாய் நாய் மட்டும் தான் வச்சிருக்கேன்.
அப்படியா?
தாய் நாய் அதுக்கு பிறந்த குட்டி என்ன பொண்ணு வந்துச்சுல, அதே அண்ணா வீட்டில் கிடக்கு.
தானாங்க புள்ள போட்டே
எனக்கு ரொம்ப
அது சொல்லணும்ல.
ஆ பழைய மாதிரி தான் இருக்கு.
பழைய மாதிரி இருக்கா?
இதுவும் ஆட்டு காவலுக்கு தானா? ஆ, இங்கே பெரும்பாலும் ஆட்டு காவலுக்கு தான் நாய் வச்சுருக்கிறது எல்லாருமே. ஆ, பழைய
இதெல்லாம் பழைய வழிகள்.
பழைய வழி.
வேற வழியே
என்ன வழிண்ணே இதெல்லாம்?
இதெல்லாம் நம்ம சொன்னா
போனதான் உள்ளூர்.
உள்ளூர். ஆ உள்ளூர்.
உள்ளூர்
ஆ ஆ
உள்ளூர் வழி தான். ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி நாங்களா எடுத்துக்கிட்டோம்.
இங்கேயே விடது
ஆ, ஆனால் யாருக்கும் வெளியில் வெளியாளுக்கு கொடுக்க மாட்டிய?
நம்ம முருமுறை மாதிரி அது
ஆ,
கொடுக்க பழக்கத்தும் இல்லை,
ஒன்று
பழக்கத்துக்குள்ள. ஆ, ம் ம்
பழக்கத்தும் இல்லை போயிரு. தாயெல்லாம்
ம் ஆ
ரொம்ப ஆசைப்பட்டு கேட்பாங்களா, அதை ஒன்று தூக்கி கொடுத்து
ஆ
ம்.
20 வருஷம் நாய் வெளியில
அது ஒன்றும் ஏம்மா
அங்கே போ, அங்கே போ. சரி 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 சரி.
எல்லாம் அவங்க தான் பெரிய வீர மாதிரி வர்றது.
ஆ சண்டை ஒன்று ஒன்று அண்ணா இல்லை
இது.
ஒரு ஒரு வழி இருக்கலாம்.
கட்டி கொடுக்காது.
ஆ ஆ ஆ ஆ.
ஒன்று கொஞ்சம் கட்டையாக இருக்கும், ஒன்று அந்த மாதிரி இருக்காது.
இல்லை இல்லை, சண்டைக்கு நிற்கிற ஆளுங்கிறேன்.
ம்
காட்டுக்கு போனால் சண்டை போடாது.
ம்.
வீட்டில் வந்து
அங்கே போயாச்சுன்னா பிறகு ஒன்றா நிற்கிது. அந்த கணக்கிட்டே கிடையாது.
ஆ,
இல்லை அது தெருக்குள்ள இப்போ இது இந்த இதுலேருந்து அந்த காட்டு வரைக்கும் இது இருக்கும்.
ஏழுக ஏழுக முடியுது.
அவங்க எழுது. ஆ ஆ, இந்தியா பாகிஸ்தான் எழுதுற மாதிரி.
அதுக்கு அங்கே அது அதுக்கு அந்த பக்கம் இது அது எல்லைக்குள்ள வந்து அது கோவப்படும். பெரும்பாலும் இந்த ஆண் நாய் தான் நல்லா இருக்கும்.
இது
கடிச்சு போடும் மற்ற நாயில். ஆண் நாய் கொண்டு போடும்.
இப்போ ஒல்லியாக இருக்கா, அடிச்சு வந்துருமா?
ஒல்லி கிள்ளிலாம் பார்க்க ஒரு குணம் தைரியம்.
கோணம் மன தைரியம் அவளுக்கு.
வயசு கூட இருக்கு.
எதுக்கு? ஆ
சிலது அந்த சத்தத்திலேயே ஏமாற்றி பயங்காட்டின்னு பாட்டும்.
ஆ,
இது ரொம்ப இளமில்ல.
சிலது பூட்டிட்டு வச்சு.
இது கடிச்சு விடு, கடிச்சு விடும்.
ஆ ஒரு நாய்
இந்த இது அதை விட்டு பூரா சண்டை போடல பாரு. இது
ம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அந்த தானே
இந்த நாய்களுக்கு தெரியுமா யாரு யாருன்னு?
ஆமா, கயிற்றுல வச்சோம்னா சட்டப்படாது. அதுக்கு குணங்கள் மாறிடும்.
அந்த கிச்சு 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 நிற்பான், பாம்புக்கு வந்துடுவான்.
ஆ ஆ
மாற்றம் அதோட மனமே மாறிடும்.
ஆ
கயிற்றுல வச்சோன்னா அது ஒரு மனம் மாறிடும். அது வேற இன்ட்ரெஸ்ட் அதுக்கு வந்துடும். சும்மா அப்படி தெருவில் அந்த மாதிரி வைக்கும்போது அப்படி சும்மா பொழைச்சிட்டு கிடக்கும்.
இல்லை மீட்டிங் கிடையாது. இந்த அவ்வம் இந்த ஊரில்
பாரம்பரியமாகவே இதை நம்ம வச்சுக்கணும்.
ம்.
ஒரு வேட்டை ஜவளம் ஒருத்தர் வச்சாங்க.
இதெல்லாம் ஒரு 10-20 வருஷமா ஒரே ஆள் கையில் இருக்கு. ஒரே நாய் வழி,
ஆ ஆ, யார் இது?
நாய் வழி ஃபுல்லாமே ஒரே நாய் வழியில் உள்ளதுதான்.
ஒரே வருஷம் ஒரு ஆள். ஆ
லீவில் வருவேன், நம்ம
சொல்ல என்னன்னு சொல்லி
ஆ
காலைல தூத்துக்குடி அன்றைக்கே வந்துருவேன்.
ஒரு 10-20 வருஷமா வச்சிருக்காரு.
ஆ
போனதுக்கு அண்ணாச்சி போனே
ஒரே நாய் வழி தான்.
ஆ.
போகல. சரி எப்படியும் ஊரில் தானே போகட்டும் வந்துட்டு
இந்த 3 நாளைக்கு குத்து போடுறது
ம் அதான் போனே போகல.
இப்போ ஒரு நாய் இருந்து போச்சுல, அந்த பழைய நாயில் உள்ள வழி
அப்புறம் இந்த அடிச்சு நாங்கள் வயசு
சரிண்ணே, சரி சரி சரி. ஆ ஆ, இறந்து போச்சா?
நம்ம அந்த தானாயில வயசாகி இறந்து அந்த
ஆ.
இந்த நாய் தான் அப்பப்போ
நாயிலோட வழி அப்படியே வச்சிருக்கோம்.
ம்
நம்ம பத்து போகும்போது அந்த கண்ணாய் போட்டாலும் போட்டு விடுவோம்ல. அப்புறம் கட்டை போட்டால் அதெல்லாம் போட்டு
வெளி நாய் எடுக்காம எங்கள் உள்ளூருக்குள்ளேயே நாய் எல்லாம் மாற்றி மாற்றி எடுத்துக்கோம்.
ம். ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஜூஸ் குடிங்க சார்.
இல்லை அப்போ வீட்டாலே.